வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சம்யுக்தா வந்து கடுப்பாயிட்டாங்க. தமிழ் தன்னை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னாலும் இவகிட்ட தான் ஆதாரம் இல்லையேன்னு சொல்லிட்டு, ஜானுமா நீங்கள் அவங்க பக்கம் நம்பாதீங்க, தமிழ் நீ இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறியே, இது எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்கிட்ட ஆதாரம்லாம் இல்லை, ஆனால் கண்டிப்பாக இது எல்லாம் நடந்தது உண்மை. சிபி சார் நீங்கள் யாரை வேணான்னு கல்யாணம் பண்ணிக்கங்க, ஆனால் இவ மட்டும் வேணாங்கிற மாதிரி சொல்லும்போது கடுப்பாய் பிரேம் கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. உடனே அந்த இடத்துல டேய் வாயை முட்றா, நீ எல்லாம் பேசுறது கூட வந்து வாயை திறக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவ்வளோ தூரம் நடந்து போச்சு. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு கண்டிப்பாக நான் சம்யுக்தாவை மணமேடையில் ஓம் பக்கத்தில் உட்கார வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னை பொறுத்தளவு நான் முடிவு பண்ணிட்டேன், தமிழ் நீ மணமேடையில் போய் உட்காரு அப்படின்னு சொல்லி ஜானு வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கே பாட்டம் ஆயிடுச்சு. சிபி சார் வாழ்க்கையில் நான் வரணும்னு என்றைக்குமே ஆசைப்பட்டதில்லை ஜானுமா. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் நான் சிபி சார் பக்கத்தில் உட்காரவும் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஜெயாராணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா இது, நமக்கு சூப்பரான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு, இவன் எதுக்கு இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, எங்கள் அம்மா பக்கத்தில் நான் சம்மந்தியாக வந்து நிற்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன்னு ஜெயாராணி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தமிழோட விருப்பத்தை வந்து சொன்னோன்னே, தமிழ் இது எல்லாம் சொன்னது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ தான் மருமக, இது எல்லாம் பொய்யா இருந்தால் நீ உட்கார தேவையில்ல, உண்மையாக இருந்தால் என் விருப்பத்துக்கு மாறா இங்கே யாரும் எதுவும் பேசக்கூடாது, இது எல்லாம் உண்மைதான், அப்போனா பேசாமல் மணமேடையில் போய் உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிபி வந்து கோவப்படுறாங்க. ஜானு நீ தேவையில்லாமல் முடிவெடுக்கிற, இதில் எனக்கு சுத்தமாக வந்து ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ உனக்கும் தமிழுக்கும் இங்கே கல்யாணம் நடந்தே ஆகணும், இதுதான் என்னோட விருப்பம், மரியாதையாக சொல்கிறேன் சிபி, மணமேடைக்கு போ, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே நம்ம தமிழரசி மணமேடையில் போய் உட்கார ஆரம்பிக்கிறாங்க. என் பேரன் தான் உட்கார மாட்டேங்கிறானா, நீயும் உட்காராமல் இருப்பியா அப்படின்னு சொல்லி தமிழை பார்த்த உடனே தமிழ் மாட்டுக்கும் மணமேடைக்கு வந்து போகிறாங்க. மீனா இங்கே என்ன நடக்குது, நம்ம பொண்ணு தானே வந்து அங்கே உட்காரணும், இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அத்தை ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இனிமேட் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அவ்வளோதான், என்னை மன்னிச்சிருங்கண்ணா, வெண்பா என்னை மன்னிச்சிருமா, இனிமேட்டு நம்மளால் பேசுகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கூட அத்தை கொடுக்காம விட்டுட்டாங்க, நான் இத்தனை நாளாக உன் மனசில் ஆசை வளர்த்ததுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேச முடியாமல் மீனா வந்து நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சிபி, நான் 5 எண்ணுவேன் சிபி, உன் முடிவு தான். நம்ம வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் நடக்கணும்னு நீயே முடிவு பண்ணிக்க. 5, 4, 3 அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் ஒத்துக்கிறேன் போதுமா, ஆனால் என் மனசில் தமிழை கல்யாணம் பண்ணிக்கணும்னு துளி கூட விருப்பம் இல்லை. நீ என் முடிவு சம்மதம் எல்லாம் தெரியாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்க ஜானு, நானும் உன்னோட பேரன்தான். இப்பயே சொல்லிட்டேன், இங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்கிறேன், பாட்டிக்காக மட்டும்தான் இது கல்யாணம். மற்றபடி என்னை பொறுத்த அளவுக்கு தமிழ் மனைவியே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப சம்யுக்தா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அவள் பொய் சொல்லிட்டு நான் இருக்க வேண்டிய இடத்துல அவள் உட்கார ஆரம்பிச்சிட்டா. என்னை மன்னிச்சிடு சம்யுக்தா, என்ன இதுக்கு மேலே யாரும் எதுவும் பேசாதீங்க, அவளை தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு மாசா வந்து நம்ம சிபி மாட்டுக்கும் மணமேடைக்கு வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு சம்யுக்தாவிலேருந்து எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஜெகதாம்பாள் ஆசை நிறைவேற போகுது. நம்ம சிபி தாலி கட்ட போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிபி வந்து தமிழ் பொய் சொல்லிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கான்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உச்சக்கட்ட கோவத்தில் தமிழை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. இவ என்ன ஆரம்பத்துலேருந்து என்ன சொன்னா? நான் ஒரு பொய் சொன்னேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், அதுக்கப்புறமேட்டுக்கு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு திருமண மேடை அப்போ இங்கே ஏன் பக்கத்தில் உட்காந்துருக்கா, அப்போ நான் தமிழ் இத்தனை நாளாக சொன்னது எல்லாம் பொய் தானா அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிபி, அத்தை இது எல்லாம் உங்கள் பேரனோட வாழ்க்கை, உங்களுக்கு புரியுதா? சிபி என்னென்ன சொல்கிறான்னு தயவு செஞ்சு இப்போ என்கிட்ட யாரும் எதுவும் பேசக்கூடாது கல்யாணம் முடிகிற வரைக்கும். மீனா உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கத்துனோன்னே தாலியை மீனாக்கிட்டேயே வந்து ஆசீர்வாதம்லேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து திருப்பியும் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல உடனே சிபி தாலி கட்டுப்பா அப்படின்னு சொன்னோன்னே சிபி வந்து தாலியை கையில் வந்து வாங்கிக்க தயங்குறாங்க. அந்த இடத்துல அச்சச்சோ இவர் வேற என்னை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காரே, இது எல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி தமிழ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வேறு வழியே இல்லாமல் என்ன திருப்பியும் நான் 1 2 3ன்னு என்னென்னுமா சொல்லு சிபி என்னென்னுமா அப்படின்னு சொன்னோன்னே, போதும் ஜானு, என்னை நீ ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்ட, அது மட்டும் நான் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். போதும் ஜானு, நீ பேசாத, எனக்கு உன் மேலே செமையாக வந்து கோவம் வருது, அவ்வளோதான். பரவாயில்ல சிபி, நம்ம குடும்பத்துக்காக நான் செய்கிற தியாகத்தை விடையா நீ இப்போ செஞ்சிட்ட. உன் வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது. உனக்கு நான் புரிய வைக்கிறேன், நான் புரிய வைக்கல, கடவுளே உனக்கு புரிய வச்சுட்டாங்க. இன்னாருக்கு இன்னார் தானே எழுதி வச்சிருக்குப்பா, அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஜானு உன்னோட விருப்பத்தை கடவுளோட ஆசைன்னு சொல்கிறியே, இது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? வேணாம், என்கிட்ட பேசாத, சொன்னதை செய், தாலியை வாங்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஜானு வந்து அதட்டினோன்னே வேற வழியே இல்லாமல் சிபி வந்து தாலியை வாங்கிக்கிறாங்க. தாலியை வாங்கினது கையோட கட்டாமல் அந்த தாலி வழியாகவே சிபி வந்து தமிழை வந்து பார்க்குறாங்க. என்ன சாதிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? நீ எனக்கு கண்டிப்பாக மனைவியாக இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த சிபி யாருன்னு இப்போ எல்லாருக்கும் நான் காட்ட முடியாமல் போயிடுச்சு. ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த சிபி யாருன்னு நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுப்பீங்க. இது என்னை பொறுத்தளவு ஒரு கல்யாணமே கிடையாது. மற்றவங்களுக்கு வேணால் இது தாலியாக இருக்கலாம், உன்னை பொறுத்தளவு இது வெறும் சாதாரண மஞ்ச கயிறு தான். அப்படி நினச்சிட்டு தான் உன் கழுத்தில் நான் இப்போ தாலி கட்டுறேன். மற்றபடி உனக்கும் எனக்கும் எந்த வகையிலையும் சம்பந்தமே கிடையாது. நான் முன்னாடி உன்னை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக பார்த்தேன், இப்போ நான் உன்னை எதிரியாக பார்க்குறேன். நானும் சம்யுக்தாவும் போட்ட திட்டத்தை நீ எப்படியோ வந்து தெரிஞ்சுக்கிட்டு கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் வந்து மாற்றிட்டல. யாரை வேணாலும் நான் மன்னிப்பேன், ஆனால் கடைசி வரைக்கும் தமிழ் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். கற்றா தாலியை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த சாங் வந்து பாடுறாங்க. கெட்டி மேலன்னு சொன்னோன்னே மியூசிக்லாம் வந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து 3 முடிச்சு வந்து போடும்போது ஒவ்வொரு முடிச்சுக்கும் இது நான் போடுற சபதம், கண்டிப்பாக நான் உன்னை நேசிக்க மாட்டேன், உன்னை விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து 3 முடிச்சு போடுறாங்க. ஜெயாராணிக்கு சந்தோஷம் தாங்கலை. கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்துட்டு அச்சதை எடுத்து 2 பேருக்கும் வந்து போடுறாங்க. அதே மாதிரி நம்ம பாட்டி ஜெகதாம்பாளுக்கும் சந்தோஷம் தாங்கலை. அவங்களும் வந்து தன்னோட விருப்பம் எல்லாமே நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப முத்தமாக வந்து பேசுகிறாங்க. உங்கள் அடி மனசில் என்னென்னலாம் வந்து தெரியுமோ அது எல்லாம் இப்போ உண்மையாயிடுச்சு பார்த்தீங்களா? தமிழ் தான் இந்த வீட்டு மருமகளாகணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்க, எதிர்பார்த்தீங்க, அது மட்டும்தான் இப்போ நடந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா உங்கள் ஆசை வந்து நிறைவேறிடுச்சுன்னு. இன்றைக்கி வேணால் சிபி புரிஞ்சிக்காமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக அவங்க 2 பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப 2 பேரும் அப்படியே வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வராங்க. அந்த இடத்துல தூரத்தில் இது எல்லாத்தையும் அவங்க அப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பாடா, நமக்குன்னு ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா இதே மாதிரி நல்லபடியாக கல்யாணம் பண்ணியிருப்போம்ல அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவே என்னோட பொண்ணாக நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் அச்சதையை தூக்கி போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.